சொந்தங்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் குறிப்பாக வடமராட்சி உலுக்கிய மர்ம காய்ச்சல் தற்பொழுது எலி காய்ச்சல் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அம், இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய இரத்த பரிசோதனை பிறகு.
முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் மற்றும் அவருடைய கடந்த கால விடயங்கள் தொடர்பாக பல உண்மைகள் தற்பொழுது வெளிவந்துள்ளது. இவ்விடயங்கள் தொடர்பாக நாம் முழுமையான விடயங்களை ஆராய்வோம்.
இராணுவ சம்பளம் மஹிந்த காலத்திலெல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் அந்த ஒவ்வொரு பதவிகளை பொறுத்து சோல்ஜருக்கு இவ்வளவு.
அண்மை காலமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, யாழ்ப்பாண மாவட்ட மக்களிடையே மர்மமான காய்ச்சல் ஒன்று பரவுவதாகவும் இது தொடர்பாக வைத்தியசாலைகளில் பல்வேறு நோயாளர்கள் அனுமதிக்கப்படுவதாகவும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் நாங்கள் ஊடகங்கள் ஊடாக அறிந்திருக்கின்றோம். இந்த நிலையில் குறிப்பாக வடமராட்சி, தென்மராட்சி பகுதிகளில் இந்த நோயாளர்கள் அதிகளவு அடையாளம் காணப்பட்டார்கள். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் தற்பொழுது விடுதியில் இருக்கிறார்கள். இதுவரை காலமும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இதுவரை ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த காய்ச்சல் மர்ம காய்ச்சல் என பல்வேறு நபர்களாலும் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் ஏனைய ஊடகங்களிலும் வெளிவந்தது. வைத்தியர்களும் இது தொடர்பாக அனுமானிப்பதற்கு பரிசோதனைக்காக காலதாமதத்தை ஏற்படுத்தினார்கள். குறிப்பிட்ட இறந்த ஏழு பேருடைய இரத்த மாதிரிகள் கண்டி, கொழும்பு ஆகிய தொற்று நோயியல் பிரிவுக்கு அனுப்பப்பட்டு அவர்களுடைய இரத்த மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டு இன்றைய தினம் அது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக உயிரிழந்த ஏழு பேரும் இளம் வயது பிரிவினராக காணப்படுகின்றனர். ஒருவரை தவிர ஆறு பேர் இளம் வயது பிரிவினர். அந்த உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் சுவாச பையில் இரத்த கசிவு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டது. எனவே இதன் அடிப்படையாக வைத்து அது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் உறுதிப்படுத்தப்பட்டு அது எலிக்காய்ச்சல் என வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொழும்பு தொற்று நோயியல் பிரிவின் ஒரு பகுதியினர் விஜயம் செய்தனர். வைத்தியர் பிரபா அபயகோன் தலைமையில் குழுவினர் போதனா வைத்தியசாலைக்கு வந்து வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் பிரபானந்தராஜா ஆகியோருடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த நோய் நிலைமை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக அவர்கள் வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்களுக்கும் பணிப்பாளருக்கும் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த நோய் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கும் தடுப்பதற்குமான வழிவகைகளை அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த எலிக்காய்ச்சலிலிருந்து குறிப்பாக வெள்ள நிலைமைகள் காரணமாக இந்த வகை உயிரினங்களினூடாக எலி, நாய், ஆடு, மாடு போன்ற உயிரினங்களினூடாக எலிக்காய்ச்சலுக்குரிய பாக்டீரியா பரப்பப்படுகின்றது. இது பாக்டீரியாவால் பரப்பப்படுகின்ற ஒரு நோய். எனவே இது இன்னொருவருக்கு தொடுகை ரீதியாகவோ வேறு வழிகளில் தொற்றாது. ஆனால் குறித்த விலங்குகளினுடைய சிறுநீர் ஏதாவது ஒரு வழியில் எம்முடன் உடம்பில் காயங்கள், கீறல்கள் இருந்தால் அல்லது அந்த விலங்குகளினுடைய சிறுநீர் ஏதோ ஒரு வழியில் உணவு சமைக்கும் உணவுகளில் கலந்து அல்லது சமைக்கப்படுகின்ற தாவரங்கள், உணவுக்காக எடுக்கப்படுகின்ற தாவரங்களில் அவை அசுத்தப்படுத்தப்பட்டு அவை அவ்வாறு வாயூடாக உட்செல்லலாம் அல்லது இந்த இரத்தங்களூடாக, கீறல்களூடாக அல்லது ஏதோ ஒரு வழியில் எமது உடலில் உட்புகுந்து இந்த நோய் பரப்பப்படுகின்றதே தவிர மற்றும்படி தொற்று நோயாக இது இல்லை. அந்த வகையில் இதை நாம் கட்டுப்படுத்தக்கூடிய சுகாதார நடைமுறைகள் தொடர்பாகவும் வைத்தியர்கள் உரிய ஆலோசனையை வழங்கியுள்ளனர். இதுவரை வடமராட்சியில் அதிகளவான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நோய்க்கு யாழ்ப்பாணத்தில் இதுவரை ஏழு பேர் மரணமடைந்துள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் மூன்று பேர் அவசர சிகிச்சை பிரிவில் தற்பொழுதும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர்கள் இருபது வயது, இருபத்து எட்டு வயது, முப்பத்தி மூன்று வயது, நாற்பத்தி ஐந்து வயது, நாற்பத்தி ஏழு வயது, அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நபர்கள் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். எனவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். காய்ச்சல் நிலைமை தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் நீடித்தால் தயவு செய்து வைத்தியசாலைக்கு சென்று உரிய வைத்தியர்களை நாடி சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். தற்பொழுது பாமசிகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண பகுதிகளில் மக்கள் மருந்தை கொள்வனவு செய்வதற்காக வந்தால் அவர்களை வைத்தியசாலைக்கு நாடுமாறு அறிவுறுத்துவதற்கு பாமசிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு விழிப்புடன் இருக்க வேண்டும்.
Ingredient is dengue hemorrhagic fever because they leak plasma and we give.
How many படி இந்தியாவில் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ் எபிடமிக் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்திலே மழைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் பாயிண்ட் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய இரத்த பரிசோதனை பிறகு எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மற்றவர்களின் சாம்பிள்கள் அனுப்பப்பட்டு அவையுடைய இரத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை. இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் ஹெல்த் மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பற்றி தற்பொழுது பல சர்ச்சையான கருத்துக்கள் வெளிவர தொடங்கியுள்ளது. இதுவரை காலமும் அவர் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சு பதவிகளை அலங்கரித்தவர். கடத்தொழில் அமைச்சராக பல காலம் அவர் தொடர்ச்சியாக இருந்து வந்தவர். இந்த நிலையில் அவர் தொடர்பாக தற்பொழுது அவருடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் இருந்து பிரிந்து சென்ற முன்னாள் உறுப்பினர் பொன்னையா என்பவர் சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண ஊடக மையத்தில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்துகிறார். குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக சில தகவல்களை, சில உண்மைகளை வெளியிடுகிறார். பகிரங்கமாக கூறுகிறார். தனக்கு இதனால் உயிராபத்து ஏற்படலாம், ஏற்படும் எனவும் தெரிவிக்கின்றார். தனது உயிராபத்து கருதி சில விடயங்களை தான் சொல்லாமல் இருக்கின்றேன் எனவும் குறிப்பிடுகின்றார். இவ்வளவு காலமும் இருந்து தற்பொழுது ஏன் இதத்தை வெளிப்படுத்துகின்றார் என்பது தொடர்பான ஒரு கேள்வியும் எழுகின்றது. இதிலும் அரசியல் இருக்கலாம், நிச்சயம் இருக்கும். அவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அதை வெளிப்படுத்துகின்றார். இவ்வளவு காலம் மௌனமாக இருந்தவர் தற்பொழுது சில உண்மைகளை வெளிப்படுத்துகிறார். அந்த வகையில் அவர் கூறிய உண்மை என்ன? அவர் கூறிய குற்றச்சாட்டு என்ன? முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் போராளிகள், அதாவது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள், தோழர்கள் என அழைப்பார்கள், உறுப்பினர்களை இராணுவ ஒட்டுக்குழுவாக அவர் இயக்கியதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. இங்கு இராணுவ ஒட்டுக்குழுவாக பலரை காணாமல் கடத்தி கொள்ளை, கொலை, களவு சம்பவங்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் மூல காரணமாக செயற்பட்டார்கள் என தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. ஆனால் அவற்றை மறுத்த அவர் தற்பொழுது கட்சி உறுப்பினரே தெரிவிக்கின்றார். இவர்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உறுப்பினர்களுக்கு இராணுவ சம்பளம் வழங்கப்பட்டது. அது டக்ளஸ் தேவானந்தாவினால் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் அவர் இதற்கென நிதி ஒதுக்கினார். அந்த நிதி எமக்கு வந்து சேர்ந்தது என குறிப்பிடுகின்றார். தாமும் அந்த நிதியை பெற்றுக்கொண்டதாக அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் இதில் ஒரு தெள்ளு முள்ளு இருக்கின்றது. என்னவென்றால், மஹிந்த ராஜபக்சவினால் ஒதுக்கப்பட்ட நிதி ஒவ்வொரு பிரிவுக்கு சேர்ந்து, அதாவது அவர்களுடைய அமைப்பிலேயே சாஜன் அதற்கு மேல் அதற்கு மேல் என இராணுவ கட்டமைப்புக்கு ஏற்றவாறு இருந்த ஒவ்வொரு ரீதியில் அவர்களுடைய படிநிலைக்கு ஏற்றவாறு சம்பளம் கூடி குறைய காணப்பட்டது. சராசரியாக நாற்பதாயிரம் தொடக்கம் அறுபது எழுபதாயிரம் வரை சம்பளம் மஹிந்த ராஜபக்சவினால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்டது. இவர் தனது அனைத்து உறுப்பினர்களையும் பெயர் பட்டியலை வழங்கி அவர்கள் அனைவருடைய சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டு இவர் முழுமையான சம்பளத்தை இவர்களுக்கு வழங்காமல் அதில் தனக்குரிய பங்குகளை சில எடுத்து பதினையாயிரம் இருபதாயிரம் என சொற்பளவிலான பணங்களையே தமக்கு வழங்கினார் எனவும் அவர் குற்றம் சாட்டுகின்றார்.
இது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். தன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பாக உரிய ஆதாரங்களை முன்வைத்து அதை பொய்யென அவர் நிரூபிக்க வேண்டும். இதே நிலையில் குற்றச்சாட்டை முன்வைத்தவரும் இவ்வளவு காலம் அமைதியாக இருந்துவிட்டு தற்பொழுது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். அவரும் உரிய ஆதாரங்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் இது மக்களுக்கு உண்மையினை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடற்தொழில் அமைச்சராக இருந்த போது இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பில் இவர் ஒரு இரட்டை நிலைமை கொண்டிருந்தார் என தற்பொழுது கடற்தொழில் அமைச்சராக இருக்கும் சந்திரசேகரம் அவர்களாலும் பல்வேறு நபர்களாலும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுவதற்கு இவர் உடந்தையாக இருந்தார். இதனால் தான் இந்திய உயர்மட்ட சந்திப்புகளை இவர் தவிர்த்து வந்தார். இந்திய மீனவர்களுடன் பேச்சுவார்த்தையின் போது இலங்கை மீனவர்களை தான் அழைத்துச் செல்வேன், படகு கொண்டு அவர்களை மோதுவேன், கச்சதீவுக்கு கூட்டிக் கொண்டு போய் பேசுவது மட்டும்தான் அவருடைய நடைமுறையாக இருந்தது. இந்த ரீதியில் அவர் இந்திய மீனவர்களுக்கு இந்திய மீனவர்கள் அத்து மீறுவதற்கு உதவி புரிந்ததாகவும் அதற்கு பணம் ரீதியான கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டதாகவும் இதனால் தான் அமைச்சரினூடாக இந்த இந்திய மீனவர்களின் அத்துமீறல் இலங்கையில் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இது தொடர்பாக மறுப்பு வெளியிட்டுள்ளார். தான் ஒருபோதும் அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை எனவும், இது எனது என்னை இதுவரை ஆதரித்த மீனவர்களுக்கு இது தெரியும், மீனவ சமுதாயத்தில் என் மீது சேறு பூசுவது அவர்கள் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை சீர்குலைப்பதற்கு இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நான் ஒருபோதும் அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை, அவ்வாறான எண்ணம் எனக்கில்லை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தற்போது கடற்தொழில் அமைச்சர் இந்தியா சென்று உரிய முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இவ்வாறான கருத்துக்களை அவர் தெரிவிக்க கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். தான் ஒருபோதும் இந்திய மீனவர்களிடம் பணம் பெறவும் இல்லை, அவர்களை ஆதரிக்கும் வகையில் செயற்படவும் இல்லை என அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோடு இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது. வேல் அரசாங்கம் வேல்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துறேன்னு கேட்டால், இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வேல் இந்த எலெக்ஷனெல்லாம் தோற்ற பிறகு இப்போ வேலால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும். இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவித்தா நல்லம்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அப்போ இவையில் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே, முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மஹிந்திர காலத்தில். இப்போ வேலை எங்களுக்கு கொடுத்தது வந்து பத்தாயிரம், பதினையாயிரம், எட்டாயிரம், ஒன்பதாயிரம் இப்படி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் இவையில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி. இப்போ இவையில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பவில்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கி ரோட்டு வழியை தான் தெரியுது. வேலையோட இருந்த ஆட்கள் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆள் தான். நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொம்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீவிப்பதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தை சிறிய வரைக்கும் இருந்தேன் நான். அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆட்களையும் ஆக்கள் இல்லாமல் இல்லாமல் ஆக்குன ஆக்கள் தான் இந்த டக்ளஸ். அதாவது தவராசாவுக்கும் தெரியும், முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும். தவராசாவும் இவையில் ஒன்று ஒரு ராசமாணிக்கம்னு சொல்லி கொழும்புல இருக்கிறார். இவையில் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி இதுக்குள்ளால எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவையில் தான் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளவு இன்னென்ன பேர் வழிக்கு இவ்வளோ காசுண்டு. ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் மைந்த காலத்துலெல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் அந்த ஒவ்வொரு பதவிகளை பொறுத்து, சோல்ஜருக்கு எவ்வளவு, அதிகாரிக்கு எவ்வளவு, அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் எடுபட்டுருக்கு. எல்லாம் வெயில் எடுத்தது தான். ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்னைக்கே இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு வெளியே தான் இருக்கும், இந்தியாவில் வச்சுருக்க மாட்டேன். இல்லை வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. கொண்டு கொழும்பு இருந்தபடியே தான், இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை. அது சம்மந்தா போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ளே நான் சொல்லுவேன் இதான் பிரச்சனைன்ட்டு. ஏன் அவைகள்ட்ட ஆயுதம் இல்லைன்னு இல்லை, ஆயுதம் இருக்குது, அவையில் நினச்ச எதுவும் செய்யலாம். சம்மந்தப்பட்டன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு ஏழு பேரை இல்லாமல் ஆனாக்கள் தான். அதாவது இப்போ சிலது நான் சொன்னேன் தானே, பாதுகாப்பு பிரச்சனை இதுகளால் இதுகளை வந்து போலீஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இதை உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்குது. இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இருக்குது இருக்குது ஆயுதம் நாருக்குள்ளே இருந்தது தானே. இவையில் யார்ட்டும் போலீஸ்லேயோ ஆர்மியிலையோ கொடுக்க இல்லை தானே. அவையில் இங்கே இது இல்லை, யாரும் காசை கொடுத்து எதையும் செய்கிறன்றாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே. பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா? அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார், இதை பார்த்த உடனே அடே இவ்வளோ பேரை கொண்டமே இவனை கொல்லாமல் விட்டுட்டேன், இவனால தான் பெரிய கரைச்சன்ட்டு.